வணக்கம் அன்பர்களே. இந்த கிராமத்து கவிஞன் கிருக்குதனமாக ஒரு காதல் பாடலை பாடுகிறான். இனிதே கேட்டு மகிழுங்கள். எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. அடிமஞ்சள் பூசும் முகத்துல நீ ஃபேர் அண்ட் லவ்லி பூசறிய, சிரிச்சு பேசும் வயசுல நீ சிடு மூஞ்சி காட்டுறிய. அடி மானே மானே மானே, நீ தேனே தேனே தேனே. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. இடுப்ப காட்டி வளைச்சு நெளிச்சு தழுக்கி வராளே, என் இதயம் திருடி ஒளிச்சு வச்சு மினுக்கி வராளே. அடி மாமாங்கார மார்பில நீ சாயும் போது நெஞ்சுக்குள்ள உசுப்பு ஏறும் பொழுதுல நீ ஒதுங்கி போற ஏண்டி புள்ள. அடி மானே மானே மானே, நீ தேனே தேனே தேனே. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. அடி எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. அடி மஞ்சள் பூசும் முகத்துல நீ ஃபேர் அண்ட் லவ்லி பூசறிய, சிரிச்சு பேசும் வயசுல நீ சிடு மூஞ்சி காட்டுறிய. அடி மானே மானே மானே, நீ தேனே தேனே தேனே. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. மீச முறுக்கி மிடுக்கு நடையில் நடந்து வரானே, என் மனச மயக்கி மார்பில் கிடத்தி பரிசு தரானே. அட சாயங்கால வேளையில நீ சமைஞ்ச பொண்ணு மேனியில உரசிப்பாரு நாணமில்ல, நீ ஒதுங்கி போக தேவையில்லை. அட மச்சான் மச்சான் மச்சான், ஆசை வச்சான் வச்சான் வச்சான். எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. அடி மஞ்சள் பூசும் முகத்துல நீ ஃபேர் அண்ட் லவ்லி பூசறிய, சிரிச்சு பேசும் வயசுல நீ சிடு மூஞ்சி காட்டுறிய. அடி மானே மானே மானே, தேனே தேனே தேனே. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. எம்மா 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 அம்மாடி, நீ சும்மா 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 வாயண்டி. நன்றி அன்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையல சங்கர்.